உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
navaratri அன்று அந்த அம்பாளுக்கு எல்லா தேவர்களும் தங்களுக்கு கிடைத்த ஆயுதங்களை அவங்கள்ட்ட சரண்டர் பண்ணுவாங்க. இந்த ஆயுதங்களையும் தன்னுடைய சக்திகளையும் அம்பாள்கிட்ட கொடுத்த உடனே அவங்க சிலை வடிவில் இருந்துடுறாங்க. அவங்கள புறம் ஒன்று போல வைத்து நம்ம வழிபாடு செய்யக்கூடியதான் அந்த கொலு.
navaratri அப்படிங்கிறது இந்த மாதத்துல மட்டும் தான் கொண்டாடுவாங்களா? வருடத்துல மறுபடியும் வேற எப்பயாவது கொண்டாடுவதுண்டா?
ஆண்டுக்கு 4 வகையான navaratri வரும். அடுத்து வரக்கூடிய தை மாசத்துல ஒரு navaratri வரும். இதற்கு ஷியாமலா navaratri. இது மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ரொம்ப விசேஷமானது. கொலு வச்சிருப்பாங்க. அங்கே அந்த 9 நாட்கள் போயிட்டு போயிட்டு போகிறோம். வந்து அந்த இடத்துல அந்த நிவேதனங்கள்லாம் கொடுத்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கப்படுறது பாரம்பரியமான வழக்கமாக இருந்துச்சு. எல்லாம் மக்களுடைய நன்மைக்கு தான். இதன்படி வழிபாடு முறைகள் செய்தாலே மனிதனுக்கு எந்த நோயும் கிடையாது. அவங்க அண்ணன் தம்பி ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசமான கருத்துக்களோட வேற வேற இருந்தவங்களாம் சேர்ந்து பலனை அடைஞ்சிட்டு பல பேர் எனக்கு இன்னும் பேசிக்கிட்டு இருக்கு. அதில் ஜெர்மனை சேர்ந்த ஒரு 4 பேர் நான் சொந்த தகப்பன் பேர பிள்ளைய தாத்தான்னு தான் பேசும். இந்த பிள்ளை நினைச்சா உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அவ்வளவு கள்ளங்கபடம் இல்லாமல் பேசுகிறாங்க. நீங்கள் சொன்னதுனால எங்களுக்கு பலவித நன்மைகள் கிடைச்சிருக்குங்கிறத மனப்பூர்வமாக சொல்லும்போது தமிழகத்தை விட மேலை நாடுகளில் இறைவனை நல்ல முறையில் வழிபாடு பண்ணுறாங்க. அந்த நாட்டில் பேச்சியம்மன் கோயில் இருக்குது. இருந்தால் நம்ம இங்கே வந்து சொன்ன உடனே இங்கே உள்ள ஆச்சார அனுஷ்டானங்களுக்கும் அங்கே உள்ளதுக்கும் நிறைய வித்தியாசம். இதே மலேசியாவை சேர்ந்த ஒரு நபர் இன்னைக்கு வந்திருக்கிறார். அவர் ஒரு கோவிலில், பெருமாள் கோவிலில் ஒரு சடங்கு இருக்குது, அதை செய்யறதுக்காக இன்னைக்கு வந்திருக்கிறார். வந்த உடனே அந்த பலனை அவங்க உடனே அடைகிறாங்க. உலகத்தில் எங்கே போயிருந்தாலும் இவங்க நாகவம்சம் தான். இந்த நாகவம்சத்தை சேர்ந்தவங்க வடலூர்ல இருந்தாலும் தான், கடலூர்ல இருந்தாலும் தான், கன்னியாகுமரியில இருந்து பிரிஞ்சு போனவங்க தான். முத முத குலதெய்வம்ங்கிறது இந்த சொரிமுத்தையன் கோயிலில் உள்ள 21 வகையான தெய்வங்கள் தான்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே ஒரு ஒரு நாளும் பல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில ஜோதிடம், எண்கணிதம், வாஸ்துன்னு இத பத்தி எல்லாம் பேசுறதுக்கு நிறைய பேர் வந்துகிட்டு தான் இருக்காங்க ஒரு ஒரு நாளும். ஆனா தேவ பிரசன்ன முறையில சரியான குலதெய்வத்தை கணித்து கொடுக்கறதுக்கு ஒரு சில பேர் தான் இருக்கிறாங்க. அதுல நிறைய அனுபவம் வாய்ந்த தென்காசி ஈஸ்வரன் சாமிகள் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஓகே சார், இப்ப இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷன்ல கொலு அப்படிங்கிற விஷயம், இந்த navaratri வருது, இதுக்காக கொலு நிறைய பேர் வீட்டுல வைக்கிறாங்க. ஆனா இப்போ வந்து நம்மளோட பெரியவங்க மட்டும்தான் சொன்னாதான் இந்த விஷயங்கள்லாம் தெரியுது. இப்ப இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷன்ல இந்த கொலு அப்படிங்கிற விஷயமே பெருசா தெரியப்படாத ஒண்ணா இருக்கு. சோ இந்த navaratri பத்தி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். சோ அதை வந்து நம்மளோட நேயர்களுக்காக ஷேர் பண்ண முடியுமா?
இதுக்கு விளக்கம் கொடுப்பதற்கு முன்னால வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கும் வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கும் முதற்கண் navaratri வாழ்த்துக்களோடு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். நவராத்திரிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது அம்பாளுக்கு சிறப்பான ஒரு விழா எடுக்கக்கூடிய நாள். நிசும்பன்னு ஒரு அசுர குலத்தை சார்ந்தவன், சும்பன் நிசும்பன்னு 2 பேர். அந்த 2 பேரும் பெரிய கொடுங்கோலர்கள். பல விதங்களில் வேத விற்பனர்களையும் ஆன்மீகவாதிகளையும் இயற்கைக்கு புறம்பான முறைகளில் அழித்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் எல்லா முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், தேவதூதர்கள், அதுபோக நிறைய மக்கள் தேவலோகத்தில் உள்ளவங்கெல்லாம் போய் மும்மூர்த்திகள்கிட்ட முறையிடுதாங்க. மும்மூர்த்திகளும் சேர்ந்து பார்வதிட்ட பராசக்திகிட்ட முறையிடுதாங்க. பராசக்தியானவள் அதற்காக நியமன முறையில் தவம் இருந்து அவனை அழிக்கிறதுக்கு உண்டான நாட்களை, இது நவராத்திரிக்கு முன்னோட்டி உள்ள 9 நாட்கள். navaratri அன்று அந்த அம்பாளுக்கு எல்லா தேவர்களும் தங்களுக்கு கிடைத்த ஆயுதங்களை அவங்கள்ட்ட சரண்டர் பண்ணுதாங்க அம்பாள்கிட்ட. இந்த ஆயுதங்களையும் தன்னுடைய சக்திகளையும் அம்பாள்கிட்ட கொடுத்த உடனே அவங்க சிலை வடிவில் இருந்துருந்தாங்க, செயலற்ற நிலைமையில. அவங்கள புறம் ஒன்று போல வைத்து நம்ம வழிபாடு செய்யக்கூடியதான் அந்த கொலு. அதுக்கு தான் எல்லா தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகர்களும் கிம்புருடர்களும் மரங்களும் இயற்கை தாவரங்களும் எல்லாம் சேர்த்து அந்த கொலு பொம்மையில வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறோம் இந்த 9 நாள். அந்த 9 நாளைக்குள்ள அவங்க போராடி வெற்றி கொண்டு அசுரர்களை அழித்து மகிஷனை வதம் செய்துட்டு கடைசியாக தசரான்னு ஒரு விழாவை கொண்டாடுவாங்க. இதுதான் நவராத்திரியினுடைய சிறப்பு. இதில் ஒவ்வொரு நாளும் அம்பாள் வந்து ஒவ்வொரு விதமான காட்சிக்கு வர்றாங்க. முதல் நாளில் மகேஸ்வரி, ரெண்டாவது நாள் கௌமாரி, மூன்றாவது நாள் வராகி, நான்காவது நாள் மகாலட்சுமி, ஐந்தாவது நாள் வைஷ்ணவி, ஆறாவது நாள் இந்திராணி. இவங்க 2 பிரிவாக இருக்கிறாங்க. இதில் முதல்ல வந்து மகேஸ்வரி சக்தியினுடைய வடிவம், ரெண்டாவது லட்சுமியினுடைய வடிவம், 3 பேர். அதில் வைஷ்ணவியும் வந்துடுவாங்க. மூன்றாவதாக மகா சரஸ்வதி, வித்தைகளுக்கு அதிபதி. அதன் பிறகு நரசிம்ம தர்மி, அதன் பிறகு சாமுண்டி மாதா. கலைவாணிக்கு இந்த 3 பேர்கள் புனைப்பெயர்கள் உண்டு. இது தவிர இந்த அம்பாளுக்கு பல்லாயிரக்கணக்கான யோசனைகள் கொண்ட யோனிகள் உண்டு, பரிவார தேவதைகள். இதில் நீங்கள் எந்த அம்பாளை ஆத்மார்த்தமாக வழிபாடு செய்கிறீங்களோ அவங்களுடைய அனுக்கிரகத்தின் பேரில் அந்த யோகினி நமக்கு அருள் பாலிக்கும். அந்த அருள் பாலித்த உடனே இவங்களை தேடி எல்லாம் இன்னைக்கு பல யோக நிஷ்டையில் இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகளுக்கு இவ்வாறு தான் அந்த அம்பாளுடைய அனுக்கிரகத்தின் மூலம் அந்த சக்தி கிடைக்குது. அதை வச்சு தான் பல பேர் பல விஷயங்கள், ஐ மீன் நான் உள்பட இந்த யோகினி சக்திகள் ஒரு மனிதனுக்கு கிடைச்ச உடனே அவங்களுக்கு அந்த தேஜஸ் வந்துடும். அதே மாதிரி தான் விசும்பரனுக்கும் அந்த அசுரனுக்கும் அந்த சக்தி கிடைச்சிது. அவன் எல்லா தெய்வங்களையும் வேண்டி தவம் இருந்து வேண்டிய வரத்தை பெற்றுட்டான். ஆண்கள் யாராலையும் அவனை கொல்ல முடியாது. அதனால தான் பெண்களை வச்சு அந்த மும்மூர்த்திகள்லாம் அவரை வதம் செஞ்சது. ஒரு மனிதருக்கு இறை சக்தி கிடைச்ச உடனே பணிவு எவ்வளவுக்கு கீழே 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 பணிவு வரணுமோ அவ்வளவு கீழே பணிவு வந்தால் தான் அந்த சக்தி நிரந்தரமாக இருக்கும். எனக்கு சக்தி கிடைச்சிருச்சுன்னு ஆன்மீகத்தில் அகம்பாதமும் திமிரும் வணங்கா முடியா போனால் தரிசாயிருவாங்க. பல பேர் இந்த மாதிரி தரிசாக காரணமே தான். ஆன்மீக சக்தி கிடைச்சிச்சுன்னா அதை நம்ம கையகப்படுத்திக்கணும், அதை விட்டுறக்கூடாது. அகம்பாரம், அகம்பாதத்தோட சேர்ந்த திமிர் இதெல்லாம் ஒழிச்சிட்டு பணிவு எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ பணிவு இருக்கும். அதுக்காக நம்மளை ஒருத்தன் அடிக்க வராமனா அவன்கிட்ட போய் சண்டை போடக்கூடாதுங்கிறது, தடிச்சு நிப்பாட்டலாம். நம்ம உயிருக்கு பங்கு வரும்போது அதுக்கு என்ன வழிவகைகள் உண்டோ அதை செஞ்சுக்கலாம். அதெல்லாம் வேதங்களில் செய்யக்கூடாது. அந்த சக்தியை நம்ம கொடுக்கறது அந்த அம்பாள் தான். அதுல எல்லாம் தடை சொல்லலை. ஆனால் யார்ட்டையும் வம்பு தும்புக்கு போகக்கூடாது. பணிவு இருக்க இருக்க நமக்கு அந்த சக்தி நிலை கொண்டு இருக்கும்.
ஓகே, இப்போ navaratri அப்படிங்கிறது இந்த மாதத்துல மட்டும் தான் கொண்டாடுவாங்களா? வருடத்துல மறுபடியும் வேற எப்பயாவது கொண்டாடுவதுண்டா?
ஆண்டுக்கு 4 வகையான navaratri வரும். 4 வகையான navaratri. இந்த navaratri யில பங்குனி மாதம் அமாவாசை முதல் 9 நாட்கள் வந்து வருவது வசந்த navaratri. இந்த வசந்த navaratri க்குன்னு ஒவ்வொரு ஆலயங்களையும் சொத்துக்கள் கணக்கில் அடங்காத சொத்து. இந்த navaratri யினுடைய சிறப்பு என்னன்னா, பயங்கரமான வெயில், கொடுமையான காலம்.
ம்.
அந்த வெயில் கொடுமையிலிருந்து மக்கள் தப்பிக்கணும்.
ம்.
குளுமையான நிவேதனங்கள், நைவேத்தியங்கள் கோவிலில் கொடுப்பாங்க.
ம். ம்.
சந்தனம் அபிஷேகம் பண்ணி எல்லாருக்கும் சந்தனத்தை சாத்துவாங்க. இப்படி பல வகையான மோர், கூழ் இது போன்ற விஷயங்கள் அங்கே பரிமாறப்படும். சாமிக்கு படைச்சி எல்லா மக்களும் கொடுப்பாங்க.
ம்.
இதில் என்னென்ன இந்த உணவு முறைகள், இந்த நைவேத்தியங்கள் பூரா மனித உடம்புல உள்ள வெக்கையை குறைச்சி அவங்கள உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிடக்கூடிய ஒரு வழிபாடு.
ம்.
அடுத்தது வந்து ஆனி மாத அமாவாசையிலிருந்து முதல் 9 நாட்கள் கொண்டாடப்படுற ஆசாட navaratri.
ம்.
இதுவும் அதே மாதிரி தான். அந்த மாசத்துல ஆனி மாசத்துல முதல்ல பொங்க வைப்பாங்க. ஆவணி ஞாயிற்றுக்கிழமை பொங்க வைப்பாங்க.
ம்.
ஆனி மாசத்துல வந்து அதனுடைய தொடர்ச்சி தான். அதுவும் உடலியல் கருதி உணவு முறைகளை பி காம்ப்ளெக்ஸ் நமக்கு சக்தியான புரதச்சத்துக்கள் மீனிங் நவதானியங்கள், நவதானிய பண்டங்கள், அது மாதிரி அரிசியில் செஞ்ச புட்டு, இது போன்றதை அந்த மாசத்துல அதிகமாக படைச்சு மக்கள் கொடுப்பாங்க.
ம். உணவு. ம். ம்.
இதுவும் உடலியல்.
ம்.
இது ஒரு navaratri. அடுத்தபடியாக இப்போ வரக்கூடிய இன்று தொடங்கக்கூடிய புரட்டாசி, இதுதான் ஏற்கனவே முன்னாடி சொன்னது.
ம். முன்னாடி சொன்ன.
அடுத்து வரக்கூடிய தை மாசத்துல ஒரு navaratri வரும்.
ம்.
இதற்கு ஷியாமலா நவராத்திரின்னு பேர்.
ம்.
இது வந்து மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ரொம்ப விசேஷமானது.
ம். ஓ.
இப்போ கொண்டாடுதாங்களோ கொண்டாடலையே தெரியல.
ம்.
இதுக்கு சொத்து தமிழகம் முழுக்குமே எல்லா பக்கத்துலேயும் இருக்கு.
ஓ.
இந்த ஷியாமலா நவராத்திரிங்கிறது ஒரு நவராத்திரிகள்லேயே ரொம்ப பெரிய ஒரு விஷயம்.
ம்.
மதுரை மீனாட்சியினுடைய ஆட்சி காலங்களில் பல பகுதியில் பல மக்களுக்கு, விளைநிலம் கொண்ட மக்களுக்கு, விவசாயம் செய்யக்கூடிய மக்களுக்காக அந்த விழா கொண்டாடப்படுகிறது.
ம். ம்.
இதற்கு ஒவ்வொரு கால சுற்றுப்புறங்களில் விவசாய நிலங்கள்ல இருந்து தங்கள் வயலில் விளைஞ்சதை அவளுக்கு சீராக கொண்டு கொடுப்பாங்க.
ம்.
அதை அங்கே சமைச்சு எடுத்து சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணி மக்களுக்கும் கொடுப்பாங்க. இது வண்டி கட்டி ஒரு காலத்தில் போனாங்க.
ம்.
இப்போ உள்ள காலத்தில் அந்த விழா நடைபெறுதா என்னங்கிறது ஒரு சந்தேகமான விஷயம். இப்போ தென்காசியிலேருந்து திருநெல்வேலி போகிற பாதையில் வசந்த நவராத்திரிக்குன்னு பல இடங்கள் கட்டட சொத்துக்கள்லாம் இருக்குது.
ம்.
அது நெல்லையப்பர் கோயில்.
ம்.
அந்த இடங்கள் பூராமே இன்றைய அளவில் எங்கே இருக்குன்னு தெரியல. அந்த விழாக்கள் இப்போ சமீப காலத்தில் கொண்டாடுறது மாதிரி தெரியலை.
ம்.
இந்த வசந்த navaratri வந்து ஊருக்கு அவுட்டரில் வெளிப்புறங்களில் சில மண்டபங்கள் இருக்கும், கல் கட்டடங்கள்.
ஓ.
அங்கே போய் அம்மன் கொலு வச்சுருப்பாங்க. அங்கே அந்த 9 நாட்கள் போயிட்டு போயிட்டு வரும். வந்து அந்த இடத்துல அந்த நிவேதனங்கள்லாம் கொடுத்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கப்படுறது பாரம்பரியமான வழக்கமாக இருந்துச்சு.
ம். ம்.
இதுதான் ஆக வருஷத்தில் 4 நவராத்திரிகள் வருது. எல்லாம் மக்களுடைய நன்மைக்குத்தான். இதன்படி வழிபாடு முறைகள் செய்தாலே மனிதனுக்கு எந்த நோயும் கிடையாது.
பிரசன்ன முறையில நிறைய பேருக்கு வந்து குலதெய்வத்தை வந்து கணிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நம்மளோட பகுதியில இருந்து இந்தியாவில இருந்தே வந்து பெருசா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வரலனாலும் நம்ம வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வந்து நம்மளோட மக்கள் வந்து உங்களுக்கு கால் பண்றாங்க. சோ அவங்க வந்து இவ்வளோ ஆதரவு கொடுக்கறது வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது உள்நாட்டில் வந்து மக்கள் கேட்குறாங்க, ஆனால் 1000 சந்தேகம் அவங்களுக்கு இருக்குமா இல்லையா, இதுதானா, பலவிதமான சந்தேகங்கள். அவன் வீட்டில இருந்து கிளம்பி வரும்போதே 1000 சந்தேகத்தோட தான் வர்றான். அதனால அவங்களுக்கு எந்த விதமான பலனையும் அவங்க அனுபவிக்கிறதுக்கு சாத்தியக்கூறு கொஞ்சம்தான் இருக்கு. அதே இதில் மலேசியா, ஜெர்மன் போன்ற மேலை நாடுகளில் பலவிதமான மக்கள் வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க. கேட்டுட்டு நம்ம சொன்னதை அவங்க கடைப்பிடிக்கிறாங்க. இந்த சொன்னதை கடைப்பிடிக்கிறதுனால அதனுடைய பலனை வந்து அவங்க உடனே அடைஞ்சிடுறாங்க. இப்போ மலேசியா, சிங்கப்பூரில் உள்ள மக்கள்லாம் அங்கேயே நிரந்தரமாக அவங்க சொல்லுவாங்க, எங்கள் அப்பாவுக்கு சிங்கப்பூர் தான், எங்கள் அப்பாவுக்கு மலேசியா தான்பாங்க. இவங்க வந்து சொந்த ஊர் கிடையாது. கடாரது போருக்கு போகும்போது சோழ மன்னனால் அழைத்து செல்லப்பட்டவர்கள். ரெண்டாவது உலக வாரில் இங்கிருந்து புலம்பெயர்ந்தவர்கள். இதில் புலம்பெயர்ந்தவர்கள் பெரும்பாலான நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். அம்பை, சேர்மாதேவி, வள்ளியூர், திருநெல்வேலி மாவட்டம் இதை சார்ந்தவங்க தான் நிறைய பேர் போயிருக்கிறாங்க. அப்போ நம்ம சொன்ன உடனே அவங்க அந்த இயற்கையின் உந்துதலால் அந்த உண்மையான ஜீன்ஸுகள் அதை தேட உட்பட்டது. அவங்க கரெக்டாக சொன்னதை வழிபாடு பண்ணுறாங்க. அவங்களுக்குள்ள பலன்கள் கிடைக்குது. அவங்க அண்ணன் தம்பி ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசமான கருத்துக்களோட வேற வேற இருந்தவங்களாம் சேர்ந்து பலனை அடைஞ்சிட்டு பல பேர் எனக்கு இன்னும் பேசிக்கிட்டு இருக்கு. அதில் ஜெர்மனை சேர்ந்த ஒரு 4 பேர் நான் சொந்த தகப்பன் பேர பிள்ளைய தாத்தான்னு தான் பேசும். அந்த பிள்ளை நினச்சா உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அவ்வளவு கள்ளங்கபடம் இல்லாமல் பேசுகிறாங்க. நீங்கள் சொன்னதுனால எங்களுக்கு பலவித நன்மைகள் கிடைச்சிருக்குங்கிறத மனப்பூர்வமாக சொல்லும்போது நமக்கு அது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. தமிழகத்தை விட மேலை நாடுகளில் இறைவனை நல்ல முறையில் வழிபாடு பண்ணுறாங்க. நல்ல அழகான முறையில் நம்பிக்கை இருக்கவங்க. அந்த நாட்டில் பேச்சியம்மன் கோயில் இருக்குது. இருந்தால் நம்ம இங்கே வந்து சொன்ன உடனே இங்கே உள்ள ஆச்சார அனுஷ்டானங்களுக்கும் அங்கே உள்ளதுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அந்த ஜீசன்யம் வந்து கம்மியாக இருக்கும் அங்கே. இங்கே அது அந்த எந்த முறையில் ஆவானம் பண்ணாங்களோ அந்த முறைக்கு தகுந்தாக்கில் இருக்கும். வந்து பண்ண உடனே உடனே வந்து வழிபாடு பண்ணுறாங்க. அதுக்குரிய பலனை நாங்கள் அடைஞ்சிட்டோம்னு வெற்றிகரமாக சொல்கிறாங்க. இதே மலேசியாவை சேர்ந்த ஒரு நபர் இன்னைக்கு வந்திருக்கிறார். அவர் ஒரு கோவிலில், பெருமாள் கோவிலில் ஒரு சடங்கு இருக்குது, அதை செய்கிறதுக்காக இன்னைக்கு வந்திருக்கிறார். வந்த உடனே அந்த பலனை அவங்க உடனே அடைகிறாங்க.
அதெல்லாம் ரொம்ப ஒரு மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. உள்ளூர்காரங்க பெரும்பாலும் பார்க்கறது இல்லை.
ம்.
ஏன்னா இவங்க வந்து நம்பிக்கைக்கு பாத்திரமான ஆட்கள் இல்லை, நம்பவும் மாட்டாங்க. எனக்கு நான் வேலூரில் இருக்கேன், எனக்கு அங்கே எப்படி குலதெய்வம் வரும் அப்படிம்பாங்க. மனிதனுடைய எண்ணம் வந்து நாக இனம், நாக வம்சம்.
ம்.
உலகத்தில் எங்கே போயிருந்தாலும் இவங்க நாகவம்சம்தான். இந்த நாகவம்சத்தை சேர்ந்தவங்க வடலூரில் இருந்தாலும் சரிதான், கடலூரில் இருந்தாலும் சரிதான், திருவள்ளூரில் இருந்தாலும் சரிதான், கன்னியாகுமரியிலேருந்து பிரிஞ்சு போனவங்க தான். முத முத குலதெய்வங்கிறது இந்த சொரிமுத்தையன் கோயிலில் உள்ள 21 வகையான தெய்வங்கள் தான்.
ம்.
இதை பல தடவை இந்த எபிசோடில் சொல்லியாச்சு. இல்லை நான் இங்கே இருக்கேன், எங்கள் அப்பாவுக்கு அந்த ஊர், எங்கள் தாத்தாவுக்கு இந்த ஊர். கோயம்புத்தூர் தோன்றி எவ்வளோ நாள் ஆச்சு? 600 வருஷம் தான் ஆச்சு. அதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர் கிடையாது. சென்னை தோன்றி எவ்வளோ நாள் ஆச்சு?
190 வருஷம்.
200 வருஷமே வச்சுங்க. இது ஆயிரக்கணக்கான ஆண்டுக்கு முற்பட்டது. அதுக்கு முன்னாடி சென்னையெல்லாம் கிடையாது.
ம்.
அன்னைக்கு இது பெரிய வனாந்தரம். அதனால் முதல் மூலக்கடவுள். இல்லை நாங்கள் இங்கே இருக்குது அங்கே இருக்கும்பாங்க. ஒவ்வொரு ஆலயமும் பிரதிஷ்டை பண்ணுறது அவங்க அவங்க நட்சத்திரத்துக்கு தகுந்தாக்கில் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க.
ம்.
நான் இங்கே இருக்க பேச்சியம்மனை போய் வழிபாடு பண்ணட்டுமா? அந்த குடும்பத்தில் உள்ள கோச்சாரப்படி அவங்களோட நட்சத்திரத்துக்கு அதை அந்த சுவாமியை பிரதிஷ்டை பண்ணிப்பாங்க. அப்போ இவங்களுக்கு அதற்குரிய பணம், அந்த பலன் கிடைக்காது.
ம்.
அவன் இண்டிவிஜுவலாக தனக்குன்னு ஒரு ஃபைலை போட்டு வச்சிருப்பான்.
ம்.
இவங்க அக்கௌண்ட்டை போய் அதில் சேர்க்க முடியாது. நீங்கள் காமனாக உள்ள கோவிலாக இருந்தால் ஒரு ஊரினுடைய நன்மைக்காக பிரதிஷ்டை பண்ண பொதுவான கோயிலாக இருந்தால் அந்த இடத்துல வழிபாடு பண்ணலாம். நான் பக்கத்து வீட்டில் ஒரு கோயில் இருக்குது, அங்கே போய் கும்பிடட்டுமான்னு கேட்பாங்க. பலன் கொடுக்கும். பல மக்களும் ஒன்று சேர்ந்து கும்பிடக்கூடிய ஒரு கோவில் இருந்தால் அதில் போய் வழிபாடு பண்ணலாம், அது பலன் கொடுக்கும்.
ம்.
இவங்கள்ட்ட அந்த பதிலை சொல்லி சொல்லி நான் நொந்து நூலாய் எத்தனையோ எபிசோடில் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
இருந்தாலும் அவங்களுக்கு அந்த சந்தேக புத்தி இருக்கிறதுனால கூடுமானம் மட்டும் குறைச்சிக்கிட்டு வெளிநாட்டில் உள்ளவங்க அந்த மரியாதை கொடுக்குறாங்க. இது காசு பணமோ ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ம்.
நம்ம காசுக்காக அவங்களுக்கு போய் சொல்ல போகிறதும் இல்லை.
ம்.
நான் அவங்க சொன்ன உடனே அந்த மரியாதையோடு வந்து வழிபாடு பண்ணுறாங்க.
ம்.
அவங்க வழிபாடு பண்ணும்போது அந்த ஆனந்த கண்ணீரோட மெய் சிலிர்த்து உடம்பு சிலிர்த்து அந்த சுவாமியை பார்த்த உடனே அந்த முழு பலனையும் அடைஞ்சிட்டு போகிறாங்க. இந்த வகையில் மலேசியாக்காரங்க பெஸ்ட்டு.
ஓகே சார், இன்னைக்கான நேர்காணல்ல வந்து நம்ம navaratri யை பத்தியும் நிறைய விஷயங்களையும் வந்து நம்மளோட நேயர்களுக்காக தெரிவிச்சிருந்தீங்க.
ஆமாம்.
ரொம்பவே நன்றி சார்.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு 9751196383 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.